வணக்கம். Slim sivakasi, sivakasi அருகே திருத்தங்கலில். உங்களுக்கு இன்னைக்கு என்ன விஷயம் நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, குண்டா இருக்கும், நிறைய வரன் வருது. இந்த குண்டா இருக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினாலேயே வந்து பார்த்திங்கன்னா வரன் தட்டி தட்டி போய்கிட்டே இருக்கும். ஸோ அவங்களுக்கு நம்ம ஸ்லிம் சிவகாசியிலேருந்து உத்தரவாதம் கொடுக்குறோம். நீங்கள் உங்களோட உடல் எடையை எந்தவித சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல், 100% பக்க விளைவுகள் இல்லாமல், எந்த ஒரு டேப்லெட்டோ இல்லை கூல்ட்ரிங்க்ஸோ எதுவும் குறைக்காமல் முழுக்க முழுக்க சயின்டிஃபிக் முறையில் வந்து உங்கள் உடல் எடை அப்படிங்கிறது குறைத்து தரப்படும். நம்ம வந்து இதை எதனாலம்மா நீங்கள் இவ்வளோ தைரியமாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட ஒரு கேள்விகள் இருக்கலாம். நான் தற்போது அந்த வெயிட் லாஸில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ என்னோடய வயசு அப்படிங்கிறது 42 வயசு ஆகுது. ஸோ எனக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லை. இது நான் எடுக்க ஆரம்பித்ததன் காரணமே வந்து பார்த்திங்கன்னா, குறுக்கு வலி, கீழே விழுந்து குறுக்கு எலும்பே கொஞ்சம் நகன்றுச்சு, சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் டாக்டர்ஸ் எல்லாம் பயங்காட்டின ஒரு விஷயம். ஸோ அப்போ வலி அப்படிங்கிறது 24 மணி நேரமும் வலியோடையே வாழும் நிலைமை அப்படிங்கிறது இருந்துச்சு. ஸோ இந்த வலியோட தான் வாழணுமா அப்படின்னு யோசிக்கும்போது வெயிட் குறைங்க அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் சொன்னாங்க. ஸோ வெயிட் குறைக்கணும் அப்படிங்கும்போது 42 வயசு, முதுகெலும்பில் வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது வாக்கிங் கூட என்னால் போக முடியலை. அப்படி இருக்கும்போது நான் மதுரையில் செலக்ட் பண்ண விஷயந்தான் இந்த வெயிட் லாஸ் மிஸ் செக்ஷன். ஸோ அந்த மாதிரி நான் போகும்போது அவங்க கேட்ட அமௌண்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஸோ நான் ஒரு ஆஃபர் ப்ரைஸில் மட்டும் சேர்ந்துட்டு என்னோடய வெயிட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 kg அங்கே சேர்ந்து குறைச்சிட்டு, அதுக்கப்புறம் ட்ராவலிங்கே என்னால் அலைய முடியல. ஏற்கனவே பேக் பெயின் இதெல்லாம் இருந்ததுனால ட்ராவலிங்கே அலைய முடியலை. அப்போ கொஞ்சம் அட்வான்ஸ்டாக ஃபாஸ்ட்டாக குறைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க கேட்ட அமௌண்ட் அப்படிங்கிறது திடுக்கிற விஷயமா இருந்தது. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது தான் ஏன் இதை நம்ம பண்ணக்கூடாது, ஏன்னா நான் ஆல்ரெடி பார்லர் வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ ஏன் நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எனக்கு நம்ம ஊரில் இந்த எடை குறைப்பு அப்படிங்கிறத கொண்டு வரணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ முழு எஃபெக்ட் எடுத்து ஒரு பொண்ணால் இது சாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா அப்படின்னு சொன்னால் முடியவே முடியாது. மொழி தெரியாத ஒரு இடத்துல இருந்து அவ்வளோ பெரிய மிஷின்ஸை நான் வந்து உங்களை நம்பி நீங்கள் எல்லாரும் கை கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் இறக்கியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து என்னோடய வெயிட் குறைவை வந்து நான் அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறேன். ஸோ இதை பார்த்துக்கிட்டே இருங்க. பார்த்துக்கிட்டே இருக்க உங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் எடை குறைக்கணும்னு தோணுச்சுன்னா நம்ம ஸ்லிம் சிவகாசியை தேடி வாங்க.
ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம திருத்தங்கல்ல கலைமகள் பள்ளிக்கூடம் பக்கத்தில். கலைமகள் பள்ளிக்கூடம்னு சொன்னால் சின்ன குழந்தை கூட கொண்டு வந்து விட்டுரும். ஸோ அந்த பள்ளிக்கூடத்துக்கு ஆப்போசிட்டில் தான் நம்மளோட slim sivakasi செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏப்ரல் மே விடுமுறை நாட்கள் வரப்போகுது. ஸோ இந்த விடுமுறை நாட்களை உபயோகப்படுத்துகிற வகையில் நீங்கள் வெயிட் லாஸ்க்கு ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக 500 ருபீஸ்க்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட வெயிட் லாஸோட ட்ரையல் செக்ஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுக்க முழுக்க வெறும் 500 ருபீஸ்க்கு கிடைக்க போகுது. இதை எடுக்கும்போது உங்களுக்கு ஏற்படுற எடை குறைவை நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. ஸோ அதன் பின்பு இதை எடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்கள். வெயிட் லாஸ் செக்ஷனுக்கு நீங்கள் ஸ்லிம் சிவகாசியை தேடி வந்தால் உங்கள் வெயிட் லாஸ்க்கு நான் கேரண்டி. ஏன்னா நான் அந்த வெயிட் லாஸ் ப்ரோக்ராமில் தான் இருக்கேன். எனக்கு எந்த விதமான பக்க விளைவும் இல்லை. தினம் 4 வீடியோஸ் போடுறேன், பார்லர் ரன் பண்ணுறேன், அஸ்ட்ராலஜராக ஒர்க் பண்ணுறேன். I am homely woman. எந்த வேலையாட்களும் கிடையாது. என்னோடய வீட்டு வேலைகளை நானே பார்க்குறேன். ஸோ அந்தளவு சுறுசுறுப்பாகவும் இருக்கிறேன் எடை குறைப்புக்கு பிறகு. இதுக்கு முன்னாடி வந்து என்னோடய வேலைகளை என்னாலேயே செய்ய முடியாது. நார்மலாக இவ்வளோ நேரம் என்னால் ஸ்டாண்டிங்காக உட்காரக்கூட முடியாது. ஸோ இந்த எடை குறைவில் வந்து பார்த்திங்கன்னா கால்வலி சரியாகுது, கைவலி சரியாகுது, கழுத்து, பேக் பெயின் இதெல்லாம் கொஞ்சம் ரிலீஃப் ஆகுது. ஸோ இதெல்லாம் என்னோடய அனுபவத்தில் நான் கண்ட உண்மைகள். மீண்டும் என்னோடய அனுபவங்களை உங்களோட ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.